உலகெங்கும் வாழும் நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு குருவின் அதிச்சார பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். குருவின் அதிச்சாரம்னா என்ன அப்படின்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சூரியனுடைய நகர்வுக்கு தகுந்தாற் போல கிரகங்கள் பயணிக்கும். அந்த பயணிக்கக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா சில கிரகங்கள் வேகமாகவும் சில கிரகங்கள் மெதுவாகவும் நகரும். அதுபோல இந்த காலகட்டத்தில் குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதிகமான வேகத்துடன் அடுத்த ராசிக்கு பயணம் பண்றார். அதுதான் குருவின் அதிச்சாரம் சொல்றோம். அந்த வேகமான நகர்வு பார்த்தீங்கன்னா அடுத்த ராசிக்கு போறதுனால தான் இது குரு பெயர்ச்சியாகவும் கருதப்படுகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினி குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இது அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலேருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் ஒரு ஐம்பது நாட்களுக்கு நிறைய மாற்றங்களை பனிரெண்டு ராசி என்பவர்களும் சந்திக்க போறாங்க. அது சில பேருக்கு கெட்ட மாற்றங்களா இருக்கும், பல பேருக்கு நல்ல மாற்றங்களா இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி ஏன் இந்த ஒரு ஐம்பது நாள் கூட ரொம்ப விசேஷமா சொல்றோம் அப்படின்னா, இந்த குரு பகவான் தான் அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளுக்கும் காரகர். உங்க வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயம் நடக்குது. எனக்கு கல்யாணம் நடந்துச்சு சார், குழந்தை பிறந்து சார், என் வீடு வாங்கினேன் சார், கார் வாங்கினேன் சார், வீடு கிரகப்பிரவேசம் பண்ணேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி தான் மிக மிக முக்கிய காரணமாக இருக்குது. குரு பெயர்ச்சி இல்லை வச்சுக்கோங்க, எல்லாருமே என்ன வாழ்க்கையில் என்ன பண்ண போகிறோம்னு தெரியாமல் நிறைய பேர் முழிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அது எல்லாருக்குமே பொருந்தும். அதுபோல் இந்த குருவின் அதிச்சாரம் ஐம்பது நாட்கள் நடக்குது. அதே மாதிரி குரு அப்படின்னு சொல்லக்கூடிய தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த தனக்காரகன் சொல்லும்போது வந்து பண வசதி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியவர் அந்த குரு பகவான் தான். அப்போ குரு பெயர்ச்சி ஆனோட பணம் கொட்டிடுமா? அப்படி கிடையாது. நீங்கள் நிறைய முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அது நிறைய நேரத்தில் நடக்கலை. அப்போ அந்த முயற்சிகள் பண்ணும்போது நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி கண்டிப்பாக எடுத்து கொடுக்கும். நிறைய பேருக்கு வராத பணம் வரும், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய தொழில்கள் தொடங்கலாம், புதுசாக யாராவது நபர்கள் மூலமாக பண வரவுகள் வரும், புதிய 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 விஷயங்கள்ல நிறைய மாற்றங்கள் நடக்கும். இது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் எப்பவுமே இருக்கு. அப்ப அந்த அதிச்சாரம் பெற்றா கூட அந்த ஐம்பது நாட்கள்ல என்ன சார் நடக்கும்? ஏன்னா ஒரு வருஷமே எனக்கு ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அந்த ஒரு வருஷம் நடக்கலனா கூட அதற்கு காரணம் உங்க ஜாதகத்துல சில ஏதோ கர்ம வினைகள் இருக்கும். அதை ஒரு அடி பக்கத்துல இருக்க ஜோசியரோ இல்லை எங்கிட்ட ஜாதகம் அமைச்சு பார்த்துக்கலாம், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப அந்த ஐம்பது நாள்ல நடக்குமானா கண்டிப்பா நடக்கும். ஒவ்வொரு கிரக நகருமே வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தான் இருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய மனநிலை மாறிக்கிட்டே இருக்கு. அப்ப ஐம்பது நாள் குரு உச்சம் பெற்ற இடத்துல இருந்து பலன் கொடுக்க போறார். இதுதான் இந்த குருவுடைய அதிச்சாரத்துல ரொம்ப விசேஷம். ஏன்னா ஐம்பது நாட்கள்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னா அது குரு உச்சம் பெறும்போது பாத்தீங்கன்னா அதிகப்படியான பலன்களை கொடுக்க போறாரு. அப்ப நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய பொருளாதார வரவு, நிறைய மாற்றங்கள் அனைத்து ராசி என்பவர்களுக்கும் காத்துட்டு இருக்கு. அதை தெளிவா விரிவா ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் தெளிவா பார்க்க போறோம்.
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குருவின் அதிச்சார பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். குருவின் அதிச்சாரம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நன்மையை தருமா தீமையை தருமா அப்படின்னு நிறைய யோசனைகள் இருக்கு. எது நடந்தாலும் என் வாழ்க்கையில் ஒன்றும் பெருசாக நடக்கலை சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இது முக்கியமான பதிவு. ஏன்னா குருவுடைய பார்வை, இந்த குருவுடைய பார்வை விழும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, நிறைய விருச்சக ராசி அன்பர்களுக்கு நம்ம எதுலெல்லாம் தப்பு பண்ணுறோம், எதுலெல்லாம் பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரியக்கூடிய உணரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அதுதான் இந்த குருவுடைய பார்வை. குரு பார்த்தால் கோடி புண்ணியம் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, குரு பார்க்கும்போது என்ன ஆகுன்னா, இப்போ ஒரு வேலையில் போயிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலையில் நெருக்கடியாக இருக்குது. ஆனாலும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த நெருக்கடியிலே அப்படியே சமாளித்து அப்படியே போயிட்டே இருப்பாங்க. காரணம், கடன் இருக்குது சார் கட்டிகிட்டு இருக்கேன், ஹவுசிங் லோனுக்கு கட்டிகிட்டு இருக்கேன், இது வேலையை விட முடியாது அப்படின்னு சில பேர் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ என்ன ஆகுனா, அந்த குருவுடைய பார்வைப்பட்டவொன்னே என்ன ஆகுனா, நீங்களாவே ஏதாவது ஒன்று யோசித்து ஒரு புதிய வேலைக்கு முயற்சி பண்ணுவீங்க, அது கிடச்சிரும். இல்லை ரொம்ப நாளாக முயற்சி பண்ணியிருப்பீங்க, தடங்கல்கள் இருந்துக்கிட்டே இருக்கும், அது டக்குன்னு உங்களுக்கு சக்ஸஸை கொடுத்துரும். வேலையே இல்லாமல் இருப்பீங்க, திடீர்னு யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணி இந்த இடத்துக்கு போய் பாருங்க, இவர்கிட்ட பேசுங்கன்னு சொல்லுவாங்க. நீங்களும் ஒரு நம்பிக்கை இல்லாமல் பேசுவீங்க. டக்குன்னு இன்டர்வியூக்கு வர சொல்லுவாங்க. என்ன நம்ம இத்தனை நாள் எவ்வளோ பேர் இது மாதிரி நம்மளை வர சொன்னாங்க, ஒன்றும் கிடைக்கல, வேலைக்கு வர சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு பலதரப்பட்ட ஒரு மாற்றங்களை இந்த குருவின் அதிச்சாரம் இந்த ஐம்பது நாட்களை கொடுக்க போகுது. நான் சொன்ன கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் இதை யோசிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ரைட் பாத்தில் இருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதே போல் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் என்ன யோசிப்பாங்கன்னா, நம்ம ஏன் வெளிநாடு போனால் என்ன என்ன நம்ம நாட்டில் இருக்குது. நிறைய விருச்சிக ராசி என்பது நாட்டுப்பற்று அதிகமாக இருக்கும். நாட்டுப்பற்று கண்டிப்பாக இருக்கணும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் நீங்களே கஷ்டப்படும் போது நாட்டுப்பற்று இருந்து என்ன பிரயோஜனம், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ இதற்கான வழி என்ன அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, ஃபாரின் போய் வேலை பாரு, ஏன் உனக்கு தான் எல்லா திறமையும் இருக்குது, வெளியூர் போய் வேலை பார்க்கலாமே, பெங்களூர் போனால் நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க, கோயம்புத்தூர் போனால் நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க, வெளிநாடு போனால் சம்பளம் கொடுக்குறாங்க, ஏன் நீ அதெல்லாம் முயற்சி பண்ணல, உங்கள் கூட இருக்கவங்களாம் இவ்வளோ தூரம் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க. இல்லை சார், எங்கள் அம்மா இருக்காங்க, பாவம் அவங்க வயசானவங்க, எங்கள் அப்பா இருக்கார், அவரை நான் தான் பார்க்கணும், என் பசங்களுக்கு நான் தான் காலைல ஸ்கூல், இந்த மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு ஒரு நெருக்கடியை அப்படின்னு நீங்களாக அமைச்சிக்கிட்டு அதுலேருந்து வெளில வராமல் இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு மாற்றம் வரும். நம்மளும் வெளிநாடு போய் வேலை பார்ப்போம், வெளியூர் போய் வேலை பார்ப்போம், நம்ம வெளிநாட்டிலேருந்து சம்பாதிச்சு இந்தியாவுக்கு பணத்தை அனுப்புவோம், இந்தியா இன்னும் வளரும், இந்தியாவுக்கு நல்ல பொருளாதார வளர்ச்சி கிடைக்கும் அப்படின்ற ஒரு மாற்று சிந்தனையை கொடுக்கக்கூடிய அற்புதமான அதிச்சார பயிற்சி தான் அந்த குரு அதிச்சார பயிற்சி.
சில பேர்லாம் ட்ரை பண்ணியிருப்பீங்க, வெளிநாடுக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க, சில பேர் பணம்லாம் கொடுத்து ட்ரை பண்ணியிருப்பீங்க, ஏமாற்றம் தான் மிஞ்சிருக்கும். அதனால கடன் தான் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்னா, அந்த முயற்சிகளில் ஒரு வெற்றி கிடைக்கும். இப்போ உங்களுக்கு தெரியும் நம்ம எப்படி அப்ளை பண்ணோம், நம்மளுக்கு என்ன ஸ்கில் செட் இருக்குது, நம்மளுக்கு உண்மையிலேயே வெளிநாடு கிடைக்குமா. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஸ்கில் செட்டே இல்லாமல் ட்ரை பண்ணும்போது எப்படி கிடைக்கும். சில பேருக்கு இந்த ஊரில் அந்த வாய்ப்புகளே இருக்கா, அந்த ஊரில் ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. சில பேருக்கு வந்து என்னென்னா கிடைக்காத விஷயத்தை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் யாராவது இன்னொருத்தர் சொல்கிறத கேட்டு ஏமாந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஏமாற்றங்கள் குறையும், ஒரு நல்வழி பிறக்கும், புதிய பாதைகள் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பை இந்த குருவின் அதிச்சார பயிற்சி பலன்கள் கொடுக்கும். அதே போல் வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருந்துமே சில பேர் பிரச்சனைலாம் சந்திச்சுட்டு இருக்காங்க. வேலை எப்போ போகும் தெரியாது சார், எப்போ அனுப்புவாங்கன்னு தெரியாது சார், வீசா முடிஞ்சு மூணு மாதமாக உட்காந்துட்டு இருக்கேன், இன்னும் மூணு மாதம் தான் டைம் இருக்குது, அதுக்குள்ளே வேலை கிடைக்கணும், கிடைக்கலாம் பிரச்சனை சார் அப்படின்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான சிந்தனை, கிடைக்குமா கிடைக்காதா, நம்ம இங்கே இருக்கலாமா வேண்டாமா, இங்கே இருந்தால் எப்படி இருக்கணும், எப்படி வேலையை மாற்றிக்கலாம் அப்படின்ற ஒரு சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய, ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான பயிற்சியாக இந்த குரு பயிற்சி இருக்கும். அதே போல் நிறைய பேருக்கு கணவன் மனைவி பிரச்சனைகள் இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு நிறைய கடந்த காலகட்டத்தில் போயிட்டே இருக்கு. அப்போ ஏன் இந்த பிரச்சனை, எந்த இடத்துல பிரச்சனை, நம்ம தப்பு பண்ணோமா, நம்ம மனைவி தப்பு பண்ணோமா, தப்பு பண்ணாங்களா, கணவர் தப்பு பண்ணாங்களா அப்படின்ற ஒரு சிந்தனை பண்ணி மன்னிப்பு கேட்டால் என்ன, இல்லை அவங்ககிட்ட பேசினா என்ன, ஏன் இந்த கோர்ட்டு கேஸ்னு அலைவானே, நம்ம மியூச்சுவலாக முடிச்சுக்கிட்டா என்ன அப்படின்ற சிந்தனைகள் வந்து சில பேர் சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகளையும் இந்த குரு பயிற்சி கொடுக்கும். இல்லை பிரச்சனையே பெருசாக இருக்குது, அதை தீர்க்கறதுக்கு என்ன வழி அப்படின்ற ஒரு விஷயத்தை அந்த குரு பயிற்சி கொடுக்கும். திருமணமே ஆகலை சார், நான் எல்லா பரிகாரம் பண்ணிட்டேன், திடீர்னு யாராவது ஒரு ஜோசியத்தை பார்ப்பீங்க, அவர் என்ன சொல்லுவார், பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலுக்கு போங்க முடிஞ்சிரும்னு சொல்லுவார், இல்லை இந்த இடத்துல போய் தீபம் போடுங்கன்னு சொல்லுவார். டக்குன்னு அதை போடுவீங்க, அடுத்த வாரமே உங்களுக்கு நிச்சயம் ஆகிடும், ஒரு பொண்ணு ஃபிக்ஸ் ஆகிடும், ஒரு பையன் கிடச்சிரும். அந்த மாதிரி சூழ்நிலை வரும். குழந்தை இல்லாதவருக்கு நிறைய நேரம் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டே இருப்பீங்க, திடீர்னு வேற யாராவது ஒருத்தர் இந்த டாக்டர்கிட்ட போங்க, இங்கே போனீங்கன்னா உங்களுக்கு நல்லா பார்க்குறாருன்னு சொல்லுவாங்க, அங்கே போய் உடனே கன்சீவ் ஆயிடுவாங்க. அதே போல் உடல் பாதிப்பு இருக்கு வச்சுக்கோங்க, எல்லாம் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து பார்த்துட்டேன் சார், ஒன்றுமே கேட்கல சார், என்ன நோயினே கண்டுபிடிக்க முடியல சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த குரு பார்வைப்பட்டவுடனே என்ன ஆகும்னா, ஏதோ ஒரு நல்ல டாக்டர் கிடைக்கும், இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணுவீங்க, ஏதாவது ஒரு வழிபாடு பண்ணுவீங்க, இல்லை ஒரு ஜோசியரை பார்ப்பீங்க, இல்லை யாராவது ஒரு டாக்டரை பார்ப்பீங்க, கண்டிப்பாக அந்த மருந்து வேலை செய்யும், அந்த பிரச்சனைகள் தீர்ந்துடும். இது மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாருக்கும் ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இந்த குருவின் அதிச்சார பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக அமைய போகிறது.